அனைவருக்கும் வணக்கம். Adhikaram இரண்டு Vaansirappu. திருக்குறள் பதினொன்று. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரல் பாற்று. குறளின் விளக்கம்: மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும். திருக்குறள் பனிரெண்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. குறளின் விளக்கம்: உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருள்களை விளைவித்துத் தருவதோடு பருகுவோர்க்குத் தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். திருக்குறள் பதிமூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. குறளின் விளக்கம்: மழை பெய்யாமல் பொய்படுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். திருக்குறள் பதினான்கு. ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். குறளின் விளக்கம்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர் கொண்டு உழமாட்டார். திருக்குறள் பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. குறளின் விளக்கம்: பெய்யாமல் வாழ்வைக் கெடுக்க வல்லதும் மழை. மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும். திருக்குறள் பதினாறு. விசும்பின் துளிவிழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழை காண்பது அரிது. குறளின் விளக்கம்: வானத்தில் இருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவு ஈறாகிய பசும்புல்லின் தழையையும் காண முடியாது. திருக்குறள் பதினேழு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்லது ஆகிவிடின்.
குறளின் விளக்கம்: மேகம் கடலில் இருந்து நீரைக் கொண்டு அதன் இடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப் போகும். திருக்குறள் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. குறளின் விளக்கம்: மழை பெய்யாமல் போகும் ஆனால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. திருக்குறள் பத்தொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காது எனின். குறளின் விளக்கம்: மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம்பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். திருக்குறள் இருபது. நீரின்றி அமையாது உலகு எனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. குறளின் விளக்கம்: எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.